Hi friends, welcome to Mathan Ragini cooking channel. இன்றைக்கு நான் உங்களுக்காக செய்து காட்ட போகிறது வன்னி மக்களின் பாரம்பரியமான சுவை மிக்க முட்டைமா ரெசிபி தான் இன்றைக்கு நான் உங்களுக்காக செய்து காட்ட போகிறேன். வீடியோவை முழுமையாக பாருங்க. பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை நீங்கள் கொடுத்தா தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். இதில் பார்த்தீங்களென்றால் இந்த முட்டைமா செய்கிறதுக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நான் இதில் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த முட்டைமா எப்படி செய்யலாமென்று பார்ப்போம். இன்றைக்கு நான் இந்த முட்டைமா நல்லெண்ணெய் சேர்க்காமல் தேங்காய்ப்பூ போட்டு தான் நான் செய்து காட்ட போகிறேன். இந்த முட்டைமாக்கு நாங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து செய்தால் சில வேளைகளில் அந்த ஃப்ளேவர் வந்து பிள்ளைகளுக்கு பிடிக்காது. ஆனால் நீங்கள் தேங்காய் போட்டு செய்து பாருங்க, பிள்ளைகள் விரும்பி இந்த முட்டைமாவை சாப்பிடுவினோம். இந்த முட்டைமா செய்கிறதுக்கு நான் ஒரு மிக்சிங் போல் ஒன்று எடுத்திருக்கிறேன். இப்போ இதுக்கு பார்த்தீங்களென்றால் ஒரு கப் அரிசிமா நான் எடுத்திருக்கிறேன், வறுத்த அரிசிமா. இதோடையே அரை கப் வறுத்த உளுத்தமா எடுத்திருக்கிறேன். இதோடையே ஒரு கப் ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கிறேன். நீங்கள் ஒயிட் சுகர் கூட நீங்கள் இதுக்கு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்களென்றால் இதில் இருக்கக்கூடிய இந்த உளுத்தமா, அரிசிமா, சீனி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அப்போ தான் எங்களுக்கு இந்த உளுத்தமா, அரிசிமா, சீனி எல்லாம் எங்களுக்கு நல்லா மிக்ஸ் ஆகும். இதோடையே ஒரு பிஞ்ச் உப்பும் சேர்த்திருக்கிறேன். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்களென்றால் நான் மூன்று முட்டை எடுத்திருக்கிறேன். ஒரு போல் ஒன்று எடுத்திருக்கிறேன். நான் முட்டையை ஒன்றொண்டா உடைச்சு தான் நான் ஒரு மிக்சிங் பவுலுக்கு சேர்த்து கொள்ள போகிறேன். ஏனென்று பார்த்தீங்களென்றால் இந்த முட்டையில் இருக்கக்கூடிய அந்த வெடுக்கென்று சொல்லக்கூடிய அந்த பகுதியை நாங்கள் எடுத்து விட்டால் தான் இந்த முட்டைமா சாப்பிடும்போது அந்த முட்டையில் இருக்கக்கூடிய அந்த வெடுக்கு எங்களுக்கு மணக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் ஒன்று எடுத்து அதை தண்ணியில் நனைச்சி போட்டு நாங்கள் எடுத்துட்டோம்ன்றால் எங்களால் ஈஸியாக அந்த வெடுக்கை எடுத்துக்கொள்ள முடியும். இப்போ இந்த வெடுக்கெடுத்த முட்டையை நான் இன்னொரு பவுலுக்குள்ளே சேர்த்துக்கொள்கிறேன். இதே போல் நாங்கள் தனித்தனியாக முட்டையை உடைச்சி அந்த வெடுக்கி எடுத்து போட்டு நாங்கள் ஒரு பவுலுக்குள்ளே சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ இந்த மூன்று முட்டையிலும் இருக்கக்கூடிய அந்த வெடுக்கை நான் எடுத்து விட்டுட்டேன். இப்போ இதை ஒரு ஸ்பூனோ அல்லது ஒரு முள்ளு கரண்டியோ வச்சு நல்லா அடித்து விட போகிறேன். எவ்வளவுத்துக்கு இந்த முட்டையை நாங்கள் அடித்து விடுறோமோ அவ்வளவுத்துக்கு இந்த முட்டைமா வந்து எங்களுக்கு நல்ல மணல் மணல் போல் உதிரியாக வரும். இப்போ பாருங்க, இதே போல் நல்ல வடிவாக அடித்து எடுத்துட்டேன். இப்போ நான் அடித்து வச்சிருக்கிற முட்டையை ஒரு மூன்று நாலு பிரிவாக பிரித்து பிரித்து இந்த எடுத்து வச்சிருக்கிற மாவுக்குள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். முதல்ல மிக்ஸ் பண்ணும்போது ஒரு ஸ்பூனோ அல்லது ஒரு முள்ளு கரண்டியோ வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கோ. அதுக்கு பிறகு நாங்கள் கைகளால் மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ பார்த்தீங்களென்றால் இதே போல் நல்ல வடிவாக ரெண்டு மூணு தடவைகளாக விட்டு நான் மிக்ஸ் பண்ணி இருக்கிறேன். இப்படித்தான் நாங்கள் இந்த ஸ்பூனோ முள்ளு கரண்டியோ வச்சு மிக்ஸ் பண்ணினாலும் இந்த மாவோட இந்த முட்டையெல்லாம் எங்களுக்கு நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆகி இருக்காது. இப்போ அதுக்காக நான் கைகளால் நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுறேன். இங்கே பாருங்க, இதே போல் நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்டா தான் இந்த முட்டையோட மாவெல்லாம் மிக்ஸ் ஆகி ஒரு மணல் போல் உதிரி உதிரியாகவே எங்களுக்கு இருக்கும். இதை நாங்கள் போட்டு வறுக்கும் போது கஷ்டம் இல்லாமல் நாங்கள் ஈஸியாகவே இந்த முட்டை மாவை வறுத்தெடுத்து கொள்ளலாம். இப்போ இதில் பார்க்கவே உங்களுக்கு தெரியுது, நல்ல மணல் மணலாக உதிரியாகவே வந்திருக்குது. இப்போ முதல்ல இந்த முட்டைமா செய்கிறதுக்கு நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பாதி தேங்காய் எடுத்து ஃப்ரெஷ் தேங்காய் திருவி வச்சிருக்கிறேன். இந்த முட்டைமா வறுத்தெடுக்கிறதுக்காக நான் நல்ல அடிகனமான சட்டி ஒன்று அடுப்பில் வச்சிருக்கிறேன். இந்த சட்டி எனக்கு சூடாகிட்டுது. முதல்ல நான் இந்த தேங்காய் பூவை போட்டு வறுத்தெடுக்க போகிறேன். இந்த தேங்காய் பூவை எப்படி வறுத்தெடுக்கணுமென்று பார்த்தீங்களென்றால், நாங்கள் முதல் இந்த தேங்காய் பூவை இந்த சட்டிகளை சேர்க்கும் போது அதில் ஒரு ஈரத்தன்மை இருக்கிறது போல இருக்கும். நாங்கள் வறுத்து கொண்டு போக அதில் இருக்கிற ஈரத்தன்மை எல்லாம் காஞ்சி ஒரு உதிரியாக அந்த பூ எங்களுக்கு இருக்கும். ஆனால் தேங்காய் பூ வறுக்கும்போது அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சு வறுத்து கொள்ளுங்க. இந்த தேங்காய் பூ எங்களுக்கு கலர் மாறக்கூடாது. ஏனென்றால் பிறகு நாங்கள் இந்த மாவோட சேர்த்து வறுக்கும்போது அதிகமாக கலர் மாறி அந்த டேஸ்ட்டு வந்து எங்களுக்கு கெட்டு போடும். இந்த தேங்காய் பூவை முதல் நாங்கள் தண்ணியை நல்லா காய விட்டு சேர்த்து இந்த முட்டை மாவோட வறுக்கும் போது ஒரு ஆறு மாத காலத்துக்கு எங்களுக்கு பழுதாகாது. ஏனென்றால் நாங்கள் இப்போ லட்டுகள் எல்லாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா தேங்காயை வந்து வறுத்து தான் சேர்த்துக்கொள்ளுவோம். அதே போல தான் இந்த தேங்காயை நாங்கள் முட்டை மாக்கு சேர்த்து முட்டை மா வறுக்கும்போது இந்த முட்டை மாவின் டேஸ்ட் வந்து அவ்வளோ ஒரு அதிகமாக இருக்கும். எங்களுடைய அம்மாவோ எங்களுடைய அம்மம்மாக்களோ அல்லது எங்களோட ஊரில் இருக்கிற எல்லாருமே தேங்காய் பூ போட்டு தான் முட்டமா வறுத்ததை நான் பார்த்துருக்கிறேன். அதால தான் இந்த முறையை நான் உங்களுக்காக செய்து காட்டுறேன். நான் இதில் எண்ணெய் எதுக்குமே சேர்க்கையில். விருப்பப்பட்டால் நீங்கள் தேங்காய் பூவை வந்து ஸ்கிப் பண்ணி போட்டு நீங்கள் ஒரு அரை கப் தேங்காய் எண்ணெயோ சேர்த்து கொள்ளலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போ பார்த்தீங்களென்றால் இந்த தேங்காய் பூ கலர் மாறாமல் இருக்குது, உங்களுக்கு பார்க்கவே தெரியுது. அதுக்குள்ள நான் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற அந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் வறுத்தெடுத்து கொண்டிருக்கிறேன். ஏனென்று பார்த்தீங்களா நாங்கள் போடுற ஒவ்வொரு மாவும் சூடாகி சூடாகின பிறகு தான் நாங்கள் இருக்கிற மாவை சேர்த்து போட்டுட்டோம் என்றால் ஈஸியாக எங்களால் வறுத்தெடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வறுக்கும்போது பார்த்தீங்களென்றால் கொஞ்சம் கட்டி பத்துற மாதிரி இருக்கும். அந்த கரண்டியால் நல்ல பின்பகுதியால் நல்லா அழுத்தி அழுத்தி அமர்த்தி விட்டு அந்த கட்டியலை உடைச்சி உடைச்சி நாங்கள் வறுத்தோம் என்றால் நல்ல உதிரி உதிரியான மணல் போலவே எங்களுக்கு இந்த முட்டமாக வரும். கட்டி பத்தின முட்டமாக இருந்தால் பிள்ளைகளும் விரும்பி சாப்பிட மாட்டோம். அதை விட இந்த முட்டை மாவை நாங்கள் வந்து நல்லா முருக வச்சு தான் வறுப்போம். ஏனென்று பார்த்தீங்களென்றால் அது நீண்ட நாளைக்கு வைக்கக்கூடிய மாதிரியும் பழுதாகாமலும் இருக்கிறதுக்காக. அப்போ பெரிய பெரிய கட்டியாக இருந்ததென்றால் நாங்கள் கடிக்கும் போது எங்களுக்கு அந்த முட்டைமா சாப்பிட்டு கொள்ளையில்லாமல் இருக்கும். அதை விட அந்த முட்டைமான்ற டேஸ்ட்டும் எங்களுக்கு வந்து கிடைக்காது. இப்படியே வறுத்து கொண்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்ட அந்த சீனி வந்து அதில் மெல்ட்டாக ஸ்டார்ட் பண்ணும். அப்படியான ஸ்டேஜில் நாங்கள் அடுப்பை குறைச்சி வச்சு தான் இந்த முட்டைமா வந்து நாங்கள் வறுத்தெடுக்க வேணும். ஏனெண்டா இந்த சீனி வந்து கரமல் பற்றி கல்லாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை விட டேஸ்ட்டையும் வந்து மாற்றி போடும். அடுப்பை குறைச்சி வச்சுட்டு பக்குவமாக நாங்கள் இந்த முட்டை மாவை வறுத்தெடுப்போம். இங்கே பாருங்க, இவ்வளவு தூரத்துக்கு வரப்பட்டு வந்துட்டுது. என்ன வறுக்க இருக்குது. ஏனெண்டா அதில் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது, அதில் ஈரத்தன்மை தெரியுது. ஈரத்தன்மை எல்லாம் காஞ்சு நல்லா உதிரி உதிரியாக வரும் மட்டும் நாங்கள் இதை வறுத்தெடுப்போம். நிறைய பேர்ட்ட ரெசிபியல் நான் பார்த்திருக்கிறேன். தேங்காய் போட்டால் நீண்ட நாளைக்கு வச்சிருக்கலான்னு சொல்லுவேணும். அது தேங்காய் போட்டால் நீண்ட நாளைக்கு வச்சிருக்கலான்னு சொல்கிறது உண்மைதான். ஆனால் நீங்கள் இதே போல் தேங்காயை முதல் போட்டு வறுத்து அதில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மை எல்லாம் காஞ்ச பிறகு அதுக்கு பிறகு நான் அந்த மாவை போட்டு வறுத்தெடுத்துட்டோம் என்றால் அதில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி எல்லாம் எங்களுக்கு நல்லாவே வத்திரும். அதை விட அந்த தேங்காயும் எங்களுக்கு நல்ல மொறு மொரண்டு இருக்கும். அப்போ எங்களுக்கு இது ஒரு ஆறு மாதத்துக்கு வச்சு யூஸ் பண்ணலாம். அவங்களுடைய அம்மா எல்லாம் எங்களுக்கு கிலோ கணக்கில் வறுத்து பக்கெட் பண்ணி அனுப்பி விடுவா. ஆறு மாதங்கள் நாங்கள் வச்சிருப்போம். அவ்வளவுத்துக்கு அந்த டேஸ்ட்டும் அந்த ஃப்ளேவரும் அவ்வளவும் நல்லா இருக்கும். இப்போ பாருங்கோ, முதல் பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுது. கொஞ்சம் கலர் மாறி வந்துட்டுது. இப்போ நாங்கள் இன்னும் கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வைக்கணும். ஏனெண்டா இந்த முட்டை மாவை வந்து நாங்கள் முருக வறுத்தெடுக்க வேணும். அதால் கைவிடாமல் நாங்கள் வறுத்தெடுக்கணும். அதுதான் முக்கியம். இந்த முட்டை மாவை வந்து நாங்கள் செய்யும்போது வேறு எந்த வேலையுமே பார்க்கக்கூடாது. கைவிடாமல் நாங்கள் வறுத்தெடுத்தோம்ண்டா தான் நல்ல பெர்ஃபெக்டான டேஸ்டான முட்டமா எங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்றால் கொஞ்சம் எனக்கு ரெடி ஆகிட்டுது. ஏனெண்டா நான் இவ்வளோத்துக்கும் வறுத்து பார்த்தீங்களா நல்லா உதிரி உதிரியாக உங்களுக்கு பார்க்கவே தெரியுது. முதல் வந்து அதில் ஒரு ஈரழிப்பு தன்மை மாதிரி இருந்தது. இப்போ பார்த்தீங்களென்றால் அந்த வறுக்கும் போது உங்களுக்கே தெரியுது அதில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மையெல்லாம் வத்தி இருக்குதுன்னு சொல்லி. ஓகே, இப்போ பார்த்தீங்களென்றால் என்னுடைய முட்டை மாவை நான் வறுத்து எடுத்துட்டேன். பாருங்க, நான் இந்த பவுலில் போட்டு வச்சிருக்கிறேன். உங்களுக்கு பார்க்கவே தெரியுது, நல்ல மணல் மணலாக உதிரி உதிரியாக வந்திருக்கு. அதை விட பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் பூ அந்த முட்டை நாங்கள் இதில் சேர்த்த அந்த உளுத்த மாவின் ஃப்ளேவர் எனக்கு இதில் நிற்கவே இல்லாமல் கிடக்கு. அவ்வளவுத்துக்கு அந்த வாசம் வந்து சூப்பராக இருக்குது. இது வந்து என்னுடைய பிள்ளைகளின் ஃபேவரட் என்று கூட சொல்லலாம். எனக்கு அம்மா அடிக்கடி இது செய்து அனுப்புவா. அதோட பிள்ளைகள் தங்களுக்கு வேணுமென்று கேட்டினும் அதால் தான் நான் இதை இன்றைக்கு செய்திருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த முட்டைமா ரெசிபி எல்லாருக்கும் பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். நீங்களும் ஒரு தடவை உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து நான் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. இது போல் என்ன ஒரு டேஸ்டியான ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். Okay, bye bye.